ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் மாடி தோட்டத்தில் மல்லிகைப்பூ வந்து எப்படி வந்து அதிக பூக்களை வந்து பூக்க வைக்கிறது, கொத்து கொத்தாக எப்படி பூக்க வைக்கிறது, மல்லிகைப்பூவில் பெருசாக எப்படி பூக்க வைக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்கிற மல்லிகைப்பூ. இது வந்து ஒரு ஃபங்க்ஷனில் எனக்கு கொடுத்தாங்க. அந்த செடியை நான் வாங்கிட்டு வந்து வச்சேன். இப்போ பெருசு பெருசாகவே பூத்துருக்கு. இப்போ தான் ஸ்டார்டிங் பூக்க ஆரம்பிக்குது இது. இப்போ இதை வந்துட்டு எப்படி நம்ம பூக்க வைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். இது பார்த்தீங்கன்னாக்கா இது போன் மீல், அதாவது எலும்பு துகள்கள். இது கடையில் கேட்டிங்கன்னா 50 ரூபா தான் இந்த பாக்கெட் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்துடுங்க. அதை வாங்கிட்டு வந்துட்டு என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த மாதிரி அடியில் இந்த மாதிரி பள்ளம் பறிச்சுக்கிங்க. பறிச்சுட்டு அதை ஒரு ஸ்பூன் கையில் நீங்கள் தொடவே தேவையில்ல, ஒரு ஸ்பூன் இப்படி சுற்றி போட்டுங்க. இல்லை அது எவ்வளோ அளவு தாங்குதோ ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் போடுங்க போதும். இந்த மாதிரி போட்டு மண்ணை தள்ளி விட்ருங்க. மண்ணை தள்ளிட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்தாலே உங்களுக்கு என்ன ஆகுனாக்கா பூக்கள் வந்து மல்லிகை பூக்கள் வந்து நிறைய பூக்கும். ஏன் போன் மீல் போட சொல்கிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது பூ பூக்குது காய் காய்க்கிறதுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா அது வந்து பாஸ்பரஸ் சத்து தான் ரொம்ப ரொம்ப தேவை. அதில் பார்த்தீங்கன்னா இதில் பாஸ்பரஸ் வந்து இந்த எலும்பு துகள்ல பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் வந்து 20% மேலே இருக்குது. நீங்கள் இதை போட்டு வந்தாங்களே உங்களுக்கு வந்துட்டு பூக்கள் வந்து நிறைய பூக்கும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, பூ பூக்கும்போது இது பூ பூத்துது இல்லையா, அந்த தேவையில்லாத கிளைகளை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணி அதை எடுத்துருங்க. அதை பாருங்க, கட் பண்ணிட்டீங்கனாலே இதை பாருங்கள் உங்களுக்கு துளிர்கள் வர ஆரம்பிக்கும். இதில் பாருங்கள், இது துளிர் வருது. இந்த மாதிரி காஞ்சி போன கிளைகள் எல்லாத்தையுமே இது பூ பூத்துடுது. இது எல்லாத்தையுமே வந்துட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. அதை பாருங்க. ஆனால் கவாத்து வந்துட்டு இப்போ பண்ண தேவையில்ல, வெயில் டைமு, மழை டைமில் பண்ணால் போதும். இந்த மாதிரி ஒன்ஸ் ஒரு டைம் பூத்துட்டாலே அதை வந்துட்டு அந்த கிளைகளை எடுத்துட்டாலே அதுலேருந்து கிளைகள் நிறையா வந்துட்டு உங்களுக்கு நிறைய பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். ஓகே, நீங்கள் இதையே அந்த எலும்பு துகள்கள் வந்துட்டு போடுங்க. சப்போஸ் எலும்பு துகள்கள் வாங்க முடியல, இல்லை நீங்கள் வந்து சாப்பிட்ற அதில் எலும்பு இருக்குதுன்னு சிக்கன் மட்டன் சாப்பிட்டீங்கன்னா அதை நல்லா கழுவிட்டு அதை வந்துட்டு நல்லா கல்லில் போட்டு இடிச்சிட்டு அதில் வர ஜூஸை எடுத்து ஊற்றினால் கூட உங்களுக்கு போதும். உங்களுக்கு மல்லிகைப்பூ வந்துட்டு நிறையா வந்து பூக்க ஆரம்பிக்கும். ஓகே ஓகே வியூவர்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.